Hey all, this is மோகன் from M K Z Agri Implements. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஒரு பால் கறக்கிற மிஷின் ரீஒர்க் பண்ணி கொடுத்துருந்தோம், அதுதான் பார்க்க போகிறோம். இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது மாடு வச்சுருக்க பண்ணை. இதில் பதினெட்டு மாடு கறக்குது. ஸோ அவங்க வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து மில்கிங் மிஷின் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பண்ணை தான். அந்த மிஷின் என்னாச்சு அப்படின்னா வந்துட்டு நார்த் இந்தியன்ஸை யூஸ் பண்ணிவிட்டு இந்த பண்ணையை ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு பேட்சுக்கு ஒருத்தவங்க வரும்போது அவங்க அதை கரெக்டாக பண்ணாதனால அந்த மிஷின் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ இந்த மிஷின் தான் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பம்பை வேஸ்ட்டே பண்ணிட்டாங்க. உள்ளெல்லாம் ஸ்டக் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஃப்ரேமே நம்ம தான் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருந்தோம், இன்ஜின் வைக்கிற மாதிரி. நம்மக்கிட்ட இன்ஜின் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. மிஷின் வந்து வேறு இடத்துல வாங்கிட்டு இன்ஜின் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதில் இன்ஜின் மவுண்ட் இல்லாதனால நம்ம மவுண்ட் வச்சு பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த இன்ஜின் இதுதான். ஸோ அதில் இருந்த ரிமைனிங் மோட்டர், அந்த மோட்டர் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சஜெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது சிங்கிள் பக்கெட் மிஷின் தான் யூஸ் பண்ண முடியும் அந்த ஏற்கனவே இருந்த பம்பு. ஸோ டபுள் பக்கெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நம்ம டபுள் பக்கெட் பம்ப் வந்து சஜெக்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கான பம்பு தான் நம்ம இப்போ காட்டியிருந்தோம். ஸோ இந்த ஃப்ரேமில் தான் இது என்டையர் செட்டப்பையும் மாட்டி அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். நம்மளுமே மா இதில் எல்லாமே மாட்டிட்டு நம்ம பண்ணைக்கும் போயிருந்தோம். ஸோ அந்த இதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அவங்கக்கிட்ட ஏற்கனவே ரெண்டு பக்கெட் இருந்துச்சு. அவங்க ரெண்டு மிஷின் வச்சுருந்தாங்க. சிங்கிள் பக்கெட் யூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு மிஷின் வச்சுருந்தாங்க. ஒரு நானோ டைப்பும் ஒரு பெல்ட் ட்ரிவன் டைப்பும் வச்சுருந்தாங்க. நானோ டைப் வந்து இன்னமும் வச்சுருக்காங்க, நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு இதுலேயே வந்து நம்ம ரெண்டு பக்கெட்டையும் மாட்டுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் எடுத்து விட்டு இப்படி மாட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி சஜெக்ட் பண்ணியிருந்தோம். பாருங்கள், இங்கே இவர் மாட்டுறாரு, அங்கே இன்னொருத்தர் மாட்டுறாங்க. ஸோ இந்த மிஷினை யூஸ் பண்ணும்போது ஒரே மிஷினில் வந்துட்டு ரெண்டு பக்கெட் மாட்டிக்க முடியும். ஸோ சேம் தான், நம்ம சிங்கிள் பக்கெட்டும் டபுள் பக்கெட்டும் சேம் தான். என்ன ஒரு டிஃபிகல்ட்டி அப்படின்னா ரெண்டையும் கரெக்டாக பார்த்துக்கணும். இதுலேருந்தும் ஏர் ரிலீஸ் ஆகாமல் அதுலேருந்தும் ஏர் ரிலீஸ் ஆகாமல் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் பார்த்துக்கணும். சப்போஸ் அப்படி ரீச் லீக் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த பக்கெட்டை நல்லா நார்மலாக கறந்துட்டு இருக்க பக்கெட்டுமே கலந்து வந்துடும். அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த இன்சிடென்ட் இவங்க ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதுமே நடந்துச்சு. இப்போ இந்த என்ன மாட்டுறாங்க பாருங்கள். மாடு ஏதாவது ஆடும்போதோ இல்லை வந்துட்டு நகர்ந்து போகும்போதோ நம்ம க கரெக்டாக கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த பக்கெட் கலந்து விழுகும்போது அதுவுமே கலந்து விழுந்துடும். பாருங்கள், இந்த மாடு ஆடிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சமயத்துலலாம் நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். ம் பாருங்கள். ஸோ அது என்னாச்சு அப்படின்னா இழுத்து இழுத்து மில்கிங் டியூப் கலந்துருந்ததுனால வந்துட்டு கலந்துருச்சு. ஸோ ஆனால் அதை என்ன பண்ணார்னா ஒரு டக்குன்னு வந்துட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்ததுனால அதை அடைச்சி பிடிச்சி கரெக்டாக பண்ணிட்டாரு. ஸோ அதனால் இந்த பக்கெட் வந்து கலண்டு விழுகலை. ஸோ எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வந்து ஒரு ஒரு ஒன்று ரெண்டு நாளைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. கறந்ததுக்கப்புறமே வந்துட்டு அந்த லாக்கை வந்துட்டு ஷட் ஆஃப் பண்ணிவிட்டு, அதாவது அடைச்சிட்டு கழட்டுங்க. அதை ஓப்பன் பண்ணி விட்டுற வேண்டாம். அதில் மட்டும் கவனமாக இருங்க.
ஸோ நம்மளுமே வந்துட்டு இந்த பண்ணையில் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக பண்ணுறாங்களா என்னன்றதை பார்த்துட்டு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கு அந்த க்ளீனிங்கு அந்த விஷயம் எல்லாமே பழசு யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்குமே இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் சம்மந்தமாக ஏதாவது வேணும், இல்லை வந்து புது மிஷின்ஸ் வேணும், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே எங்களை ஃபீல் ஃப்ரீயாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் எதாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சஜெக்ட் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்ஸை பண்ணுறோம். So thank you.